அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, சவுதி அரேபியாவின் மதீனாவில் அமைந்துள்ள மஸ்ஜிதுன் நபவி இஸ்லாமிய வரலாற்றில் மூன்றாவது பள்ளிவாசலாகவும் மஸ்ஜிதுல் ஹரமுக்குப் பிறகு உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பள்ளிவாசலாகவும் திகழ்கிறது. மூச்சடைக்க வைக்கும் அளவுக்கு அழகாக இருக்கும் இந்த பள்ளிவாசல். ஆனால் அல்லாவின் இல்லமான காபா ஷரீஃப் இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும் போது மஸ்ஜிதுன் நபவி மட்டும் ஏன் இரவில் மூடப்படுகிறது? இரவில் இந்த பள்ளிவாசலில் என்ன நடக்கிறது? ஆன்மீக உலகத்திலிருந்து யாராவது இரவில் அங்கு வருகிறார்களா, அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா? இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் இன்றைய காணொளி மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஹிஜ்ரி வருடம் ஒன்று, அதாவது கிபி அறுநூற்றி இருபத்தி இரண்டில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தடைந்த போது அவர்களின் ஒட்டகம் மண்டியிட்ட இடத்தில்தான் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டது. பனு நஜ்ஜார் கோத்திரத்தைச் சேர்ந்த சஹல், சுஹைல் ஆகிய இரண்டு அனாதை குழந்தைகளுக்குச் சொந்தமானதாக அந்த இடம் இருந்தது. இறை தூதர் அவர்களுக்கு அதற்கான விலையை கொடுத்து அந்த இடத்தை வாங்கினார். பள்ளிவாசல் கட்டுமானத்தில் சஹாபாக்களுடன் சேர்ந்து இறை தூதரும் கற்களைச் சுமந்தார். பேரிச்சமரத் தூண்களாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட இஸ்லாத்தின் எளிமையை பறைசாற்றுவதாக அன்றைய பள்ளிவாசல் இருந்தது. அன்று வெறும் ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவை மட்டுமே கொண்டிருந்த பள்ளிவாசல் இன்று மூன்று லட்சத்து எண்பத்து நான்காயிரம் சதுர மீட்டரில் பரந்து விரிந்து கிடக்கிறது. இப்போது பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் இங்கு தொழுகை நடத்தலாம். அரபு உலகிலேயே முதன் முதலாக மின்விளக்குகள் பயன்படுத்தப்பட்ட பள்ளிவாசலும் இதுதான். ஏன் இரவில் மூடப்படுகிறது? அதற்கு இரண்டு பதில்கள் உள்ளன. ஒன்று, சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மக்காவில் உள்ள ஒரு அறிஞர்கள் சபையில் ஒருவர் கேட்டார், காபா இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கிறது, ஆனால் மஸ்ஜிதுன் நபவி இரவில் மூடப்படுகிறது, ஏன்? இதற்கு குர்ஆன் அடிப்படையில் பதில் சொல்ல வேண்டும். அப்போது ஒரு அறிஞர் எழுந்து ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொண்டு கூறினார், அல்லாஹ் என்றென்றும் உயிருடன் இருப்பவன், அவனுக்கு உறக்கமோ சோர்வோ இல்லை. காபா அல்லாவின் இல்லம், எனவே அது எப்போதும் திறந்திருக்கும். ஆனால் மஸ்ஜிதுன் நபவியில் நித்திய இளைப்பாறுதல் கொள்வது இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவார்கள். மனிதர்களுக்கு உறக்கமும் ஓய்வும் தேவை. எனவே இறைத்தூதரின் ஓய்வுக்கு இடையூறு ஏற்படாதவாறு பள்ளிவாசல் இரவில் மூடப்படுகிறது. இரண்டு, சவுதி மன்னராக இருந்த அப்துல்லா மன்னரின் காலத்திற்கு முன்பு வரை பள்ளிவாசலை சுத்தம் செய்வதற்கும் பாதுகாப்பதற்கும் அகாக்கள் என்று அழைக்கப்படும் எத்தியோப்பிய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். உஸ்மானிய கிலாஃபத் காலம் முதல் இவர்கள்தான் பள்ளிவாசலின் சேவகர்களாக இருந்தனர். ரோமானிய பாணியிலான ஆடையை அணிந்து இடுப்பில் சாவிக்கொத்துடன் பள்ளிவாசலுக்குள் ஒரு குறிப்பிட்ட மேடையில் இவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இவர்களுக்காக அங்கு ஒரு சிறிய அறை இருந்தது.
குனிந்து மட்டுமே நுழையக்கூடிய சிறிய கதவு அது. பள்ளிவாசலில் எங்காவது அசுத்தம் ஏற்பட்டால் இவர்கள் எந்த புகாருமின்றி முகம் சுளிக்காமல் கலிமா சொல்லிக் கொண்டே அந்த இடத்தை சுத்தம் செய்வார்கள். இஷா தொழுகைக்குப் பிறகு சுமார் ஒன்றரை மணி நேரம் கழித்து இவர்கள் பள்ளிவாசலில் உள்ள அனைவரையும் வெளியேற்றிவிட்டு கதவுகளை ஒவ்வொன்றாக மூடுவார்கள். பின்னர் தஹஜ்ஜுத் பாங்கு சொல்வது வரை இவர்கள் பள்ளிவாசலை சுத்தம் செய்வார்கள். இந்த நேரத்தில் வெளியாட்கள் யாரையும் அல்லது ஆத்மாக்களையோ அல்ல, மாறாக சுத்தம் செய்வதற்காக மட்டுமே பள்ளிவாசல் மூடப்பட்டிருந்தது. ஆனால் மன்னர் அப்துல்லாவின் காலத்தில் சட்டம் மாறியது. இப்போது மஸ்ஜிதுன் நபவி முழுமையாக மூடப்படுவதில்லை. பாபு சலாம், பாபுல் பக்கி ஆகிய வாசல்கள் இருபத்து நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். மீதமுள்ள பகுதிகள் சுத்தம் செய்வதற்காக மூடப்படுவதுண்டு. மஸ்ஜிதுல் ஹரம் மற்றும் மஸ்ஜிதுன் நபவி ஆகியவற்றை இன்று நாம் காணும் வகையில் அழகாக வடிவமைத்தவர் எகிப்திய பொறியாளரான டாக்டர் முகமது கமல் இஸ்மாயில் ஆவார். அவர் கிழக்கு வரலாற்றில் உயர்நிலை பள்ளி பட்டம் பெற்ற மிக இளைய நபராவார். ஐரோப்பாவிலிருந்து மூன்று முனைவர் பட்டங்களை பெற்ற மிக இளைய நபர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்த அவர் இரண்டாயிரத்தி எட்டில் தனது நூறாவது வயதில் காலமானார். ஹரமின் கட்டுமானத்திற்கு செலவானது நூறு பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமாகும். ஆனால் டாக்டர் கமல் இதற்கு ஊதியமாக ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை. பின்லேடன் குழுமத்தின் வெற்றுக்காசையை திருப்பி அளித்துவிட்டு அவர் கூறினார், அல்லாவின் இல்லங்களை கட்டுவதற்கு கூலி வாங்கினால் நான் எப்படி அல்லாவை எதிர்கொள்வேன்? நாற்பத்தி நான்காவது வயதில் திருமணம் செய்து கொண்ட இவரின் மனைவி பிரசவத்தின் போது இறந்துவிட்டார். அதன் பிறகு அவர் தனிமையில்தான் வாழ்ந்தார். மக்காவில் ஹரமில் பதிக்கப்பட்டிருக்கும் சலவைக்கல் கிரேக்கத்தின் ஒரு சிறிய மலையில் மட்டுமே காணப்படும் கடும் வெயிலிலும் குளிர்ச்சியை தரும் ஒரு அரிய வகை கல்லாகும். மக்காவில் வேலை முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு மதீனாவிலும் இதே சலவைக்கல்லை பதிக்க சவுதி மன்னர் கேட்டுக்கொண்டார். கிரேக்கத்திலிருந்த அந்த நிறுவனத்திற்குச் சென்றபோது சலவைக்கல் முழுவதும் விற்று தீர்ந்துவிட்டது என்று சிஇஓ கூறினார். ஏமாற்றமடைந்த அவர் திரும்பத் தொடங்கியபோது அங்கிருந்த அலுவலகச் செயலர் பழைய ஆவணங்களை பரிசோதித்து அந்த சலவைக்கல்லை வாங்கியவரின் முகவரியை தருகிறார். ஆச்சரியம் என்னவென்றால் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அதை வாங்கியது ஒரு சவுதி நிறுவனம். அந்த முகவரியை பார்த்தபோது டாக்டர் கமலின் இதயப்புடிப்பு ஒரு கணம் நின்று போனது. அவர் உடனடியாக சவுதிக்கு வந்து அந்த நிறுவன உரிமையாளரை சந்தித்தார். கிடங்குக்குச் சென்று பார்த்தபோது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய அந்த சலவைக்கல் சற்றும் பயன்படுத்தப்படாமல் அங்கேயே இருந்தது. அது மதீனா பள்ளிவாசலுக்கு துல்லியமாக போதிய அளவிலும் இருந்தது. அல்லாஹ் எங்களைக் கொண்டு அதை வாங்க வைத்தான், பிறகு எங்களை அதை மறக்க வைத்தான் என்று அந்த நிறுவன உரிமையாளரும் பணம் வாங்கவில்லை. இறை தூதரின் பள்ளிவாசலுக்காக அல்லாஹ் சேமித்து வைத்தது அது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலை கட்டும்போது சஹாபாக்கள் உற்சாகத்துடன் கவிதை பாடுவார்கள்.
இறைத்தூதரும் அவர்களுடன் சேர்ந்து பாடினார். யா அல்லாஹ், மறுமையின் கூலியே உண்மையான கூலி. அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் நீ கருணை பொழிவாயாக. இன்றும் உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் ஒன்று கூடும் ஞானம் மற்றும் அமைதியின் மையமாக மஸ்ஜிதுன் நபவி திகழ்கிறது. அந்த புனித பூமியை சந்திக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாக்கியமளிக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.